Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு மூவி ரிவ்யூவில் நம்ம பார்க்க போகிற படம் அந்தகன். தியாகராஜன் இயக்கத்தில் பிரசாந்த், சிம்ரன், சமுத்திரக்கனி, யோகி பாபு, ஊர்வசி, பிரியானந்த் மற்றும் பலர் நடித்து வெளிவந்திருக்க படம் தான் அந்தகன். இந்த படத்தோட கதைக்களம் என்ன, இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தோட நிறை குறை எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தலாம். கண்ணு தெரியாத பிரசாந்த் ஒரு பியானிஸ்டாக இருக்கார். அவரோட லைஃப் கோலே பார்த்தீங்கன்னா லண்டனில் போய் அவர் ஒரு பர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்றது தான். அதுக்காக ரொம்ப சின்சியராக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்காரு. இந்த சமயத்தில் தான் பார்த்தீங்கன்னா பிரியானந்த ஒரு ஆக்சிடென்ட் மூலிமா எதர்ச்சியாக சந்திக்கிறாரு. பிரியானந்த் அப்பா அங்கே ஒரு ரிசோர்ட் பார் வச்சுருக்காங்க. ஸோ அங்கே மியூசிஷியன் தேவைன்னு சொல்லிட்டு பிரசாந்த் மேலே இம்ப்ரெஸ் ஆகி அவரை அங்கே வேலைக்கு எடுத்துக்கிறாங்க. அவரும் அங்கே பியானோ வாசிக்க போகிறாரு. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நடிகர் கார்த்தியும் இருக்காங்க. ஸோ நடிகர் கார்த்தி கார்த்தியாவே நடிச்சிருக்கார் இந்த படத்தில். அதாவது ஆக்டர் கார்த்தியாவே இந்த படத்தில் அறிமுகமாகறாரு. ஸோ இந்த மியூசிக் இம்ப்ரெஸ் ஆனதுனால கார்த்தி என்ன சொல்கிறாருன்னா, நீ எனக்கு ப்ரைவேட்டாக ஒரு மியூசிக் பண்ணணும், எனக்கு வெட்டிங் டே நாளைக்கு கரெக்டாக 1 o'clock வீட்டுக்கு வந்துட்டு என் ஒய்ஃபை சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு. கார்த்தியோட ஒய்ஃப் வேறு யாரும் இல்லை, சிம்ரன் தான். அவங்களும் சிம்ரனாவே இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. கார்த்தியும் சிம்ரனும் திருமணம் பண்ணி, அதாவது இரண்டாவதாக கார்த்தியை சிம்ரன் திருமணம் பண்ணி ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக பிரசாந்த் அவர்கள் சிம்ரன் வீட்டுக்கு போகிறாரு. போன அவருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. ஏன்னா அங்கே உள்ள ஆல்ரெடி கார்த்தி இறந்துருக்கிறாரு. சிம்ரன் அங்கே இருக்காங்க. இவருக்கு கண்ணு தெரியாது அப்படின்னு சொன்னோடனே சிம்ரன் அவரை உள்ளேயும் கூப்பிடுறாங்க. அங்கே நடக்கிறது எதுவுமே அப்படியே காமிச்சிக்காத மாதிரி சிம்ரனும் இருக்காங்க. உள்ளேயே பார்த்தீங்கன்னா சமுத்திரகனி இருக்காரு. சிம்ரனும் சமுத்திரகனி சேர்ந்து தான் கார்த்தியை சாவடிச்சிருக்காங்க அப்படின்னு பிரசாந்த் புரிஞ்சுக்கிறாரு. ஆனால் இவ்வளோ நேரம் நம்ம சொல்லிட்டு இருந்த கண்ணு தெரியாத பிரசாந்துக்கு உண்மையிலே கண்ணு தெரியும். தன்னோட மியூசிக்கில் ஏதாவது சாதிக்கணும் அப்படின்றதுக்காக பிளைண்டாக இருக்கிறவங்க கீபோர்டு வாசிச்சா எல்லாருமே நல்லா பாராட்டுறாங்க, நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்குதுன்றதுக்காக அவர் பிளைண்டாக நடிச்சுக்கிட்டு இருந்திருப்பார். ஆனால் இப்போ உண்மையிலே எல்லாத்தையுமே அவர் பார்த்துட்டாரு. ஸோ இவங்க ரெண்டு பேர்கிட்ட பிரசாந்த் மாட்டினாரா, சிம்ரனும் சமுத்திரகனியும் கண்டுபிடிச்சாங்களா, அண்ட் ஏற்கனவே இவருக்கு கண்ணு தெரியாது அப்படின்றனால பரிதாபத்தில் இவர் மேலே ரொம்ப லவ் வச்சிருக்கிற பிரியானந்துக்கு தெரிஞ்சுதா? ஸோ இதில் படத்தில் யோகி பாபு, ஊர்வசி இவங்கெல்லாம் என்ன மாதிரியான கேரக்டரில் வராங்க அப்படின்னு ரொம்ப சுவாரஸ்யமாக சொல்லியிருக்காங்க. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கண்ணு தெரியாது அப்படின்ற மாதிரி அறிமுகப்படுத்தி அவர் கொஞ்ச நேரத்தில் அவர் நடிக்கிறாரு அப்படின்றத நமக்கு தெரிய வச்சிடுறாங்க. ஸோ இந்த கொலையை பார்த்து அவர் வெளியிலையும் சொல்ல முடியாமல், ஸோ அந்த கொலையை வந்து இவர் பார்த்ததுனால இவருக்கும் பிரச்சனை, இந்த எல்லா பிரச்சனைலேருந்து எப்படி வெளியே வந்தாருன்னு செகண்ட் ஹாஃபில் ரொம்பவே சுவாரஸ்யமாக சொல்லியிருக்காங்க. இந்த படம் எடுத்தவர் ரொம்ப கோவத்தோட படம் எடுத்திருக்காருன்னு சொல்லலாம் அவங்க அப்பா. ஏன்னா பிரசாந்துக்கான சரியான அங்கீகாரம் இந்த நம்ம தமிழ் சினிமாவில் கிடைக்கல. ஜீன்ஸ் மாதிரியான வெற்றி படங்கள்லாம் நடிச்சுட்டு பிரசாந்த் இந்த ஒரு நிலைமையில இருக்கிறது எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பிரசாந்தை பார்க்கும்போது ஒரு பரிதாபம், ஒரு கவலை தான் இருக்கும். அதே கேரக்டர் தான் படத்தில் அவங்க அப்பா வந்து பிரசாந்தை காமிச்சிருக்காரு. நமக்கே சில இடத்துல பிரசாந்தை பார்க்கும்போது பாவமாக இருக்குது. அப்படி ஒரு கேரக்டர் தான் ரியல் லைஃப்லேயும் நம்ம எல்லாருமே பிரசாந்தை பார்த்து ஒரு வருத்தத்தில் தான் இருக்கும். ஜீன்ஸ் மாதிரியான ஒரு படங்களை கொடுத்துட்டு இந்த மனுஷன் ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, சீக்கிரம் ஒரு கம்பேக் கொடுக்கணும் அப்படின்னு. அப்படி ஒரு கம்பேக்கான படம் தான் இந்த அந்தகன் படம்.
ரொம்ப சுவாரஸ்யமாக எடுத்திருக்காங்க. சிம்ரனோட நடிப்பு அட்டகாசமாக இருக்குது. நடிகர் கார்த்தியும் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ரோலை சின்னதாக பண்ணிட்டு போயிருக்காரு. சமுத்திரகனி சொல்லவே வேணாம், கொஞ்சம் கொஞ்சம் தான் படத்தில் நடிக்கிறாரு. பட் அந்த படத்தில் அவருக்கான முக்கியத்துவம் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. உதாரணத்துக்கு ரீசெண்டாக வந்த இந்தியன் 2 படத்தில் பெருசாக ஒரு கேரக்டர் பண்ணல அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் கிளைமாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா படத்தில் மொத்த ட்விஸ்ட்டுக்கும் பார்த்திங்கன்னா சமுத்திரகனி காரணமாக இருந்தார். இந்த மாதிரி சின்ன ரோலாக இருந்தாலுமே முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ரோலாக எடுத்து பண்ணிட்டு இருக்காரு. ஊர்வசி ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்காங்க. யோகி பாபுவும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நல்லாவே பண்ணியிருந்தார். அதோட KS Ravikumar ஒரு வில்லனாக பண்ணியிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் வில்லன், பட் நல்லாவே அவர் கொடுத்த கதாபாத்திரத்தை நல்லா பண்ணியிருந்தார். இந்த படம் நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த படம் பிடிக்கும். பிரசாந்துக்கு ஒரு கம்பேக் படமாக இருக்குது. ரொம்ப அழகாக நடிச்சிருக்காரு பிரசாந்த். ஸோ இன்னும் இது மாதிரி நிறைய படங்கள் பிரசாந்த் நடிக்கணும். பிரசாந்தை நோக்கி நிறைய இயக்குநர்கள் வரணும். இந்த படத்தையும் அவங்க அப்பா தான் இயக்கியிருக்காரு. ஸோ பிரசாந்த் மேலே நம்பிக்கை அவங்க அப்பாவுக்கு எந்த அளவுக்கு இருக்கிறோ அதே மாதிரி மற்ற இயக்குநர்களுக்கு நம்பிக்கை வந்து பிரசாந்தை அடுத்தடுத்த படங்களில் அவரை வந்து புக் பண்ணி நல்ல படங்களை கொடுக்கணும் பிரசாந்த். ஸோ இந்த படத்து மூலிமா பார்த்தீங்கன்னா வந்து பிரசாந்த் ஒரு நல்ல நடிகர், அவர் மறுபடியும் கம்பேக் கொடுக்க நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ப்ரூவ் பண்ணியிருக்காரு அவங்க அப்பா. ஸோ நமது Tamil Cinema சேனல் வழங்கும் மதிப்பெண் 5க்கு 4. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.